வாசிக்கலாம். மார்க் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 11வது அதிகாரம் 1-6 வசனங்கள். அவர்கள் எருசலேமுக்கு சமீபமாய் சேர்ந்து ஒலிவ மலைக்கு அருகான பெத்பகே பெத்தானியா எனும் ஊர்களுக்கு வந்தபோது, அவர் தம்முடைய சீஷரில் 2 பேரை நோக்கி, உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள், அதில் பிரவேசித்த உடனே மனுஷர் ஒருவரும் ஒரு காலம் ஏறியிராத ஒரு கழுதை குட்டி கட்டியிருக்க காண்பீர்கள், அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள். ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று ஒருவன் உங்களிடத்தில் கேட்டால், இது ஆண்டவருக்கு வேண்டுமென்று சொல்லுங்கள், உடனே அதை இவ்விடத்திற்கு அனுப்பிவிடுவான் என்று சொல்லி அவர்களை அனுப்பினார். அவர்கள் போய் வெளியே இருவழி சந்தியில் ஒரு வாசல் அருகே கட்டியிருந்த அந்த குட்டியை கண்டு அதை அவிழ்த்தார்கள். அப்பொழுது அங்கே நின்றவர்களில் சிலர், நீங்கள் குட்டியை அவிழ்க்கிறது என்னவென்றார்கள். இயேசு கற்பித்தபடியே அவர்களுக்கு உத்தரவு சொன்னார்கள். அப்பொழுது அவர்கள் அவர்களை போகவிட்டார்கள். கர்த்தருடைய நாம மகிமை உண்டாவதாக. இந்த மார்க்கு 11வது அதிகாரம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதான ஒரு அதிகாரம். நம்ம அநேக முறை இந்த அதிகாரம் நம்ம வாசிக்கிறோம். இயேசுவானவர் தம்முடைய சிலுவைக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி, சிலுவை மரணத்துக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணாருன்னு சொல்லி சொன்னா, கழுதையின் மேல, கழுதை குட்டியின் மேல அவர் என்ன பண்ணாரு, எருசலேமுக்குள்ள கடந்து வந்தாரு. இந்த சம்பவம் எல்லாருக்கும் நமக்கு தெரியும். நம்ம எல்லாரும் நம்மளுடைய கிறிஸ்தவங்க எல்லாரும் குருத்தோலை ஞாயிறுன்னு சொல்லி ஒரு பண்டிகையை இதன் மூலமா நம்ம அனுசரித்து வருகிறோம். ஆனால் இந்த ஒரு சம்பவத்தை நம்ம உற்று நோக்கும் பொழுது நிச்சயமாகவே தேவன் அதுல நாம கற்றுக்கொள்ளக்கூடியதான பல காரியங்களை அதில் நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். அதுல முதலாவது பார்க்கும்போது இந்த செய்திக்கான ஒரு தலைப்பு என்னன்னு சொல்லி சொன்னா, கட்டவிழ்க்கப்பட்ட கழுதை குட்டி. அல்லேலூயா. ஆமா, இங்கிலீஷ்ல வந்து லூஸ்டு கால்ட் அப்படின்னு சொல்லியிருக்குது. என்னன்னு சொல்லி சொன்னா, உண்மையாகவே இயேசு அந்த கழுதை குட்டியினுடைய கட்டை அவர் அவிழ்த்தார். சோ இந்த ஒரு தலைப்பின் வழியாக, இந்த ஒரு தலைப்பின் மூலமாக அந்த வசனங்களை நம்ம வாசிக்கும் போது நிச்சயமாகவே நாம் அதன் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் அநேக நமக்கு தேவன் எழுதி வைத்திருக்கிறார். உதாரணமாக பாருங்களேன், அதுல பார்க்கும்போது ஒரு கழுதை குட்டியானது கட்டப்பட்டிருக்கிறது. அது வெகு காலமாக கட்டப்பட்டிருக்கிறது. ஒருவரும் ஒரு காலம் அதிலே ஏறி இருக்கவில்லை.
அப்படி அந்த கழுதை வந்து கட்டப்பட்ட நிலைமையில இருக்கிறது. ஆனால் இயேசு அந்த கழுதையை பார்த்து தம்மோடு கூட இருக்கிற சீஷர்களை 2 பேரை அவர் என்ன பண்றாரு, அனுப்புறாரு. அனுப்பிச்சு, நீங்க போய் அந்த கழுதை குட்டிய அவிழ்த்து கொண்டு வாருங்க, ஒருவேளை உங்களை யாருன்னா கேட்டாங்கன்னு சொல்லி சொன்னா இது ஆண்டவருக்கு தேவை என்று நீங்க என்ன பண்ணுங்க சொல்லுங்க, அப்போ உங்களை போக விடுவாங்கன்னு சொல்லி சொல்றாரு. இயேசு சொன்ன மாதிரி அந்த சீஷருங்க போய் என்ன பண்றாங்க, அந்த கழுதையை என்ன பண்றாங்க, கட்டவிழ்க்கிறாங்க. அப்ப வந்து கேட்கும் போது இது ஆண்டவருக்கு தேவைன்னு போது அவங்க விட்டுறாங்க. அவ்வளவுதான், இது சின்ன காரியம் தான். அதுல முதலாவது நம்ம பாக்குறோம், இதுல என்ன பாக்குறோம்னு சொல்லி சொன்னா, உண்மையாகவே அந்த நாள்ல அந்த கழுதை குட்டியானது கட்டப்பட்டிருந்தது. வேதத்துல கட்டப்பட்டிருக்கிறதுன்ற ஒரு காரியத்தை நம்ம பார்க்கும்போது நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும், நம்ம கொஞ்சம் உஷாரா நம்ம என்ன பண்ணோம் பார்க்கணும். என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த கழுதை குட்டியானது கட்டப்பட்டிருந்தது. இந்த கழுதை குட்டியால வெளியே போக முடியல, சுதந்திரமா வாழ முடியல, மற்ற கழுதைகளை மாதிரி இருக்க முடியல. அது வந்து கட்டப்பட்டிருக்குது. அது வந்து மற்ற கழுதைகளுக்கு ஒப்பிடும் போது அது வந்து கட்டப்பட்ட ஒரு நிலைமையில இருந்தது. நீங்க பாருங்களேன், இன்னைக்கு சத்துருவானவன் நம்மள பல காரியங்கள் மூலமா நம்மளை கட்டி வைக்கிறான். உதாரணத்துக்கு சொல்ல போனான்னு சொல்லி சொன்னா, நம்ம தேவனை அறிஞ்ச ஜனங்கள் தான், கிறிஸ்தவர்கள் தான். ஆனா இன்னைக்கு நம்ம பல காரியங்கள் நிமித்தமா நம்ம என்ன பண்றோம்னு சொல்லி சொன்னா, வாழ்க்கையில நம்ம கட்டப்படுறோம். சத்துருவான் நம்மளை என்ன பண்ண சொன்னா கட்டி வைத்து விடுகிறான். அப்படிதான் அந்த கழுதை குட்டியானது கட்டப்பட்டிருந்தது. இன்னைக்கு நீங்க யோசிச்சு பாருங்களேன், உண்மையில யோசிச்சு பாருங்களேன், ஒரு கட்டப்பட்ட அனுபவம்னு சொல்லி சொன்னா அது வந்து வித்தவுட் ஃப்ரீடம், அது வந்து மற்ற கழுதைகளை மாதிரி அதால மூவ் பண்ண முடியாது, மற்ற கழுதைகள் செய்யற காரியங்களை செய்ய முடியாது, அது சுயமா சிந்திச்சு செயல்பட முடியாது. ஏன்னு சொல்லி சொன்னா அது கட்டப்பட்டிருந்தது. இந்த பொல்லாத காலத்துல நான் யோசிக்கும் போது என்ன யோசிக்கிறேன்னு சொல்லி சொன்னா, உலகத்தானே பல காரியங்களை நல்லவனா இருக்கிறான். ஆனா தேவனை அறிஞ்ச ஜனங்கள் தான் மிக மோசமானவர்களாக இந்த காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா இது கடைசி காலமா இருக்கிறது. சத்துருவான் என்ன பண்றான், அநேகரை வஞ்சித்து தங்களுடைய வலைகளை அவன் இழுத்து கொண்டிருக்கிறான். அநேகரை என்ன பண்றான்னு சொல்லி சொன்னா, அவர்கள் தேவனை நெருங்க முடியாத அளவுக்கு, தேவனை நெருங்கி வரக்கூடாத அளவுக்கு அவர்களை பல வித, நீங்க இதை யோசிச்சு பாத்தீங்கன்னா, சிம்சோன் ஒரு மிகப்பெரிய பலவானா தான் வேதம் சொல்லுது. அப்ப பாருங்களேன், அப்பேற்பட்ட பரிசுத்தவானியே கட்டுறதுக்கு சத்துருடத்துல திட்டங்களும் தந்திரங்களும் இருக்குன்னு சொல்லி சொன்னா, பாவம் இந்த கழுதை குட்டி எப்படி அதோட காரியங்களை பாருங்களேன். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில கூட நம்ம தேவனை அறிந்திருக்கிறோம், தேவனை நம்ம ஆராதிக்கிறோம், இயேசு என்ன ரட்சித்தார் நம்ம சொல்றோம். ஆனா பல விதங்களை நம்ம கட்டப்பட்டிருக்கிறோம். வெளியில தெரியாது அநேக கட்டுகள். நான் எப்பவுமே எல்லாருக்கும் நான் சொல்லுவேன் என்னன்னு சொல்லி சொன்னா, 3 பேருக்கு நம்மள யாரும் கிளியரா தெரியும் இந்த உலகத்துல. 3 பேருக்கு நம்மள யார் அவங்க கிட்ட மறைக்கவே முடியாது. ஒண்ணு யாருன்னு சொல்லி சொன்னா ஏசப்பாக்கு எல்லாமே தெரியும். ரெண்டாவது யாருன்னு சொல்லி சொன்னா நமக்கு யாரும் தெரியும், ஏன்னா நம்ம பண்ற எல்லாமே நமக்கு கிளியரா தெரியும். ஓகேங்களா? மூணாவது யாருன்னு சொன்னா பிசாசு. சோ இந்த 3 பேருக்கு கிட்ட இருந்து நம்ம எந்த காரியத்தை மறைக்க முடியாது, எல்லாமே அவங்களுக்கு தெரியும். சோ இதை தெரிஞ்ச சத்ருவானன் என்ன பண்றான்னு சொல்லி சொன்னா நம்மள வந்து கட்டி வைக்கிறான். அநேகரை பாவத்தினால கட்டி வைக்கிறான், அநேகரை பலவிதமான சூழ்நிலைகள் நிமித்தமா கட்டி வைக்கிறான், அநேகரை தோல்விகள் நிமித்தமா கட்டி வைக்கிறான். பயம் சில பேரை கட்டி வைச்சிருக்குது. தங்களுடைய வாழ்க்கையில பல வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு சில பொல்லாத காரியங்களை நினைச்சு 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 அவங்க என்ன பண்றாங்க, கட்டப்பட்டு இருக்கிறாங்க.
இன்னும் சில பேரோட வாழ்க்கையில போனேன்னு சொல்லி சொன்னா அவங்க வாழ்க்கையில முன்னேறவே முடியல, ஊழியத்துல முன்னேற முடியல, அதுவும் இல்லாம ஸ்பிரிச்சுவல் வாழ்க்கையில ஒரு டெவலப்மெண்ட்டுக்குள்ளாக அவங்களால போக முடியல. இன்னும் பரிதாபமான நிலைன்னு சொல்லி சொன்னா தேவனை நெருங்க முடியாத அளவுக்கு அங்க கட்டப்பட்டு இருக்கிறாங்க. இந்த இரவு வேளையில நம்ம யோசிச்சு பார்க்கலாம்னு சொல்லி சொன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில ஏதாச்சும் சத்துரு கட்டி வைத்திருக்கிறானா? நம்மளுடைய வாழ்க்கையில தேவனை நெருங்கக்கூடாத அளவுக்கு நம்மளை கட்டி வைத்திருக்கிறானா? நான் அநேக கிறிஸ்தவர்களை இந்த நாட்களை நான் பார்க்கும்போது என்னன்னு சொல்லி சொன்னா, அவங்களுடைய கடந்த காலத்துல நடந்த மோசமான காரியங்கள் நிமித்தமா அவங்கள ஒரு பெரிய கசப்பு உணர்வு உண்டாக்கி மற்றவர்களை மன்னிக்க முடியாத அளவுக்கு என்ன பண்றாங்க, கட்டப்பட்டிருக்கிறாங்க. அநேகர பாவம் வந்து கட்டி வைத்திருக்கிறது. வசனம் சொல்லுது, பாவத்தின் வஞ்சனையினாலே அவர்கள் வஞ்சிக்கப்பட்டார்கள் சொல்லி எபிரேயர்ல வசனம் இருக்குது. அநேகருக்கு குடும்ப சூழ்நிலைகள் அவர்களை கட்டி வைத்திருக்கிறது. குடும்ப சூழ்நிலைகள், அவங்கள பார்க்கணும், இவங்கள பார்க்கணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும், இதுக்கே எனக்கு நேரம் சரியா இருக்குது பிரதர், எனக்கு ஜெபிக்கிறதுலாம் நேரம் இல்ல, தேவனை குறிச்சு யோசிக்கிறதெல்லாம் எனக்கு நேரம் இல்ல, தேவன் என்னுடைய வாழ்க்கையில என்ன திட்டம் வைத்திருக்கிறார் அதை குறித்து பாக்குறதுக்கெல்லாம் எனக்கு நேரமே இல்லை பிரதர், இதுவே எனக்கு காரியங்களா இருக்குதுன்னு சொல்லி மார்த்தால போல கட்டப்பட்டிருக்கிறாங்க. மரியால போல இல்ல, மார்த்தால போல கட்டப்பட்டிருக்கிறாங்க. இந்த இரவு வேளையில நம்ம யோசிச்சு பார்க்கலாம், உண்மையாகவே நாம கட்டப்பட்டிருக்கிறோமா? ஒருவேளை நீங்க கட்டப்படாம இருப்பீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், கர்த்தருடைய நாம மகிமைப்படும். ஆனா ஒருவேளை கட்டப்பட்டிருப்பீங்கன்னு சொல்லி சொன்னா எது நிமித்தமா இந்த நாள நம்ம கட்டப்பட்டிருக்கிறோம்? நம்மளை நாமே சிந்திச்சு பார்ப்போம். ரெண்டாவது, இந்த 4 காரியங்களை நான் முன்னாடி சீக்கிரமா வைத்து நான் கடந்து போக போறேன். என்னன்னு சொல்லி சொன்னா, இயேசு அந்த கழுதை குட்டியை நன்றாய் அறிந்திருந்தார். கழுதை குட்டி இன்னொரு கிராமத்துல இருக்குது, இயேசு இங்க இருக்கிறாரு. ஆனா அந்த கழுதை குட்டி என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னா, என்னை குறிச்சு யாரும் கவலைப்பட மாட்டாங்க, என்னை குறிச்சு யாருக்கும் தெரிய மாட்டேங்குது, நான் விடுற கண்ணீர்லாம் யாருக்குன்னா தெரியுதா, நான் இந்த கட்டுல ரொம்ப நாளா இருக்கிறேனே, என்னை யோசிச்சு பார்க்க யாருன்னா உண்டா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆனா இல்ல, இயேசுக்கு தெரியும், இப்படி ஒரு கழுதை அங்க இருக்கு, அது கட்டப்பட்டிருக்குது, அதோட நிலைமை பரிதாபம், அது ரொம்ப மோசம், அது ஒவ்வொரு நாளும் தன்னுடைய நிலைமை குறிச்சு பரிதாபத்தோடு இருக்குதுன்னு சொல்லி இயேசுவுக்கு தெரியும். பிரியமானவர்களே, இந்த இரவு வேளையில கூட நாம எப்பேற்பட்ட சூழ்நிலை இருக்கிறோன்றத நம்ம என்ன பண்றோம், ஆராய்ஞ்சு பாக்குறோம். இயேசுவுக்கு நன்றாய் தெரியும். நீங்க பாருங்களேன், தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றம் இல்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே. இயேசுவுக்கு அந்த கழுத குட்டி உலக தோற்றத்துக்கு முன்னாடியே அதை அவர் அறிஞ்சிருந்தாரு. யோசிச்சு பாருங்களேன், அந்த கழுதை குட்டியை இயேசு அறிந்திருப்பாருன்னு சொல்லி சொன்னா உன்னைய என்னைய அவர் அறிந்திருக்க மாட்டாரா? உன்னைய என்னைய அவர் புரிஞ்சு வச்சிருக்க மாட்டாரா? உனக்கு எனக்கு ஒரு நன்மையான காரியங்களை செய்ய மாட்டாரா? வசனம் சொல்லுது, உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே.
பாருங்களேன், இந்த வானமும் பூமியும் உண்டாவதுக்கு முன்பாக இருந்தே தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். இதை நம்ம யோசிக்கும் போது எத்தனை ஒரு பெரிய சந்தோஷம். நம்ம வந்து ஒரு ஃபேக்டரியில வந்து ஒரு வாட்டர் பாட்டில் எப்படி அது லைனா அது பாட்டின மோல்ட் பண்ணி மோல்ட் பண்ணி வெளியே வருதோ அப்படி உண்டாக்கப்படல. நம்ம எல்லாருமே யூனிக்கா, நம்ம எல்லாரும் ஒரு ஸ்பெஷலா, நம்ம எல்லாரும் ஒரு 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 ஸ்பெஷல் அட்ராக்ஷனோட, ஒரு ஸ்பெஷல் பர்பஸோடு கூட ஆண்டவர் நம்ம உண்டாக்கி வைத்திருக்கிறாரு. யாரும் இங்க தற்செயலா வரல, எல்லாமே தேவனுக்கு தெரியும். ஒருவேளை இந்த நாட்கள்ல நீங்க கட்டப்பட்டிருக்கிறீங்களா? நிச்சயமாக ஆண்டவர் உங்களிடத்துல பேசுறாரு. உன்னை தேவன் அறிந்திருக்கிறார், உன் சூழ்நிலையை தேவன் அறிந்திருக்கிறார், உன்னை அவர் உலக தோற்றத்துக்கு முன்னிருந்தே அவர் அறிந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. தேவனை நாம மகிமைப்படுவதாக. நிச்சயமாகவே இயேசு நம்மை அறிந்திருக்கிறார். இயேசுக்கு எல்லாமே தெரியும், நம்முடைய நிலைமையும் அவருக்கு நல்லா தெரியும். அதனால நீங்க பயப்படாதீங்க, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். அவர் நிச்சயமா உங்களை கண்ணோக்கி பார்ப்பாரு. ரெண்டாவது, இயேசு ஆட்களை அனுப்பி அந்த கழுதை குட்டியை கட்டவிழ்த்தார். இயேசு அந்த குட்டியை பார்த்துட்டு, அங்க ஒரு குட்டி இருக்குது, அது ரொம்ப நாளா கட்டப்பட்டிருக்குது, ஆமா எனக்கு தெரியும் அப்படின்னு இல்ல, சாதாரணமா விடல. அவர் என்ன பண்ணாரு, அதுக்கான ஸ்டெப் எடுத்து அந்த கட்டை அவிழ்க்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை அவர் செஞ்சாரு. ஆட்களை அனுப்பி அவர்கள் என்ன பண்ணாரு, கட்டவிழ்த்தாரு. நீங்க யோசிச்சு பாருங்களேன், இந்த வசனத்தை நீங்க ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க. இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலையாக்கி, இந்த வார்த்தையை தான் உங்களுக்கு முன்னாடி வைக்கிறேன். இருளின் அதிகாரத்தை நம்மை விடுதலையாக்கி, எப்படி இயேசு அந்த கழுதை குட்டியினுடைய கட்டை அவிழ்த்தாரோ அதே மாதிரி அந்தகாரத்துல, பாவத்துல, அடிமைத்தனத்துல வாழ்ந்து கொண்டிருந்த உன்னையும் என்னையும் என் இயேசு தம்முடைய ரத்தத்தை சிந்தி மீட்டெடுத்தார். தம்முடைய சொந்த ரத்தத்தையே சிந்தி மீட்டெடுத்தார். பிதாவாகிய தேவன் தன்னுடைய செல்ல குமாரனை நமக்காக பலியாய் கொடுத்து உன்னை என்னையும் மீட்டெடுத்தார். பரிசுத்த ஆவியானவர் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்து நம்மளை நிரப்பியும் ஒவ்வொரு நாளும் நம்மை ஒவ்வொரு நிமிஷம் அவர் நம்மளை விடுதலையாக்கி கொண்டு வருகிறார். தேவனுடைய ஜனமே, எப்பேற்பட்ட தேவனை நீங்கள் ஆராதித்து வருகிறீர்கள் என்பதை இந்த வேளையில நீங்கள் யோசித்து பாருங்கள். இயேசு சிலுவையில நம்ம எல்லாரையும் மீட்டெடுத்திருக்கிறார். ஏதோ ஏனோ தானுன்னு சொல்லிட்டு நம்ம வாழ்ந்து கொண்டு இல்ல. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, இயேசு எப்படி நம்மளை விடுதலை ஆக்குனாரு? அன்னைக்கு இப்ப எங்க பிரதர், நான் அப்படியே தான் இருக்கிறேன், என்னோட வாழ்க்கை அப்படியே தான் இருக்குது, நான் கட்டப்பட்ட சூழ்நிலை இருக்கிறேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கலாம். ஆனா ஒண்ணு யோசிச்சு பாருங்கன்னு சொல்லி சொன்னா, உங்களுக்கு தேவையான விடுதலைய அவர் 2000 வருஷத்துக்கு முன்னாடியே செய்து முடிச்சுட்டாரு. ஆனா உங்களுக்கு தான் அதோட அருமை வந்து இன்னும் தெரியல, அதை நம்ம இன்னும் புரிஞ்சு கொள்ளல. என்னன்னு சொல்லி சொன்னா, சிலுவையில் இயேசுவின் சிலுவை மரணம் நம்மை விடுதலையாக்கி உள்ளது. நம்ம இயேசுக்குள்ளாக இருக்கிறதுனால, பிதாவாகிய தேவன் கிறிஸ்துக்குள்ளாக நம்மளை மறைத்து வைத்திருக்கிறதுனால எந்த ஒரு கட்டும் நம்மளை கட்டி வைக்க முடியாது. எந்த ஒரு மனிதன் இயேசுனுடைய மரணத்திற்கு முன்பாக போய் அவன் அந்த மரணத்தை தனக்காக அங்கீகரித்துக் கொண்டு அவைகளை தன்னுடைய வாழ்க்கையில எடுத்து அபியாசப்படுத்துகிறானோ அவன் சகல காரியத்திலிருந்து விடுதலையாக்கப்படுகிறான். ஏன்னு சொல்லி சொன்னா, இயேசு என்ன சொன்னாருன்னு சொல்லி சொன்னா, இயேசு சிலுவையில் நமக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார். அவர் சொன்னாரு, it is finished அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதுக்கான அர்த்தம் என்னன்னு தெரியுமா? நான் உலகம் முடிவதற்கு வரைக்கும் என்னுடைய பிள்ளைகளுக்கு என்னென்ன காரியங்களை செய்யணுமோ அது எல்லாத்தையும் நான் செய்து முடித்து விட்டேன். அதான் அதோட அர்த்தம். யோவான் 19:30 நீங்க வாசிங்கன்னு தெரியும். அவர் சொன்னார், எல்லாம் முடிந்தது, it is finished அப்படின்னு சொல்லி சொன்னாரு. எல்லாம் முடிந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்ப பாருங்க, இயேசுவின் சிலுவை மரணம் நம்மை விடுதலையாக்கி இருக்கிறது. ஒருவேளை இந்த மரணத்தை குறித்ததான ஒரு தெளிவான அறிவு உங்களுக்கு இல்லாம இருக்குன்னு சொல்லி சொன்னா நீங்க கட்டப்பட்டிருப்பீங்க. நீங்க ஒருவேளை உங்க விடுதலையாக்கப்படணுமா, இயேசுவின் மரணத்துக்கு உள்ள சென்று அந்த இயேசுவின் மரணத்தை போய் அந்த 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 இயேசுவின் மரணத்துக்கு முன்பாக நின்று, அந்த சிலுவைக்கு முன்பாக நின்று, இயேசுவே நீர் எனக்காக மரித்தீர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன், நான் அவைகளை எனக்காக ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி நீங்க ஏற்றுக்கொண்டு பாருங்க, நிச்சயமா கர்த்தர் உங்களை விடுதலையாக்குவரா இருக்கிறாரு. ஒருவேளை உங்க சூழ்நிலை எதுவானா இருக்கட்டும், கர்த்தர் நிச்சயமா உங்களை விடுதலை ஆக்குவாரு. என்று சொல்ல, நமக்காக பரிபூரணமான காரியத்தை அவர் அதுல வந்து சிலுவையிலே செய்திருக்கிறார். நம்ம அதை பூரணமாக நம்ப வேண்டும். ஓகேங்களா? மூன்றாவது நீங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, இயேசு ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக அந்த கழுதையை வைத்திருந்தார். நம்மளுடைய வாழ்க்கையில கூட நமக்குன்னு பர்பஸ் இருக்குங்க, நமக்குன்னு பிளான் இருக்குங்க. நம்ம ஏனோ தானோ இந்த உலகத்துல குதிக்கல. ஏதோ என் அப்பாவோ எங்க அம்மாவும் இணைஞ்சதுனால, எங்க அப்பாவோ எங்க அம்மாவோ கல்யாணம் பண்ணதால நான் வந்தேன் அப்படி இல்லைங்க. மேல இருந்து அவர் அனுப்பினதுனாலதான் நம்ம வந்திருக்கிறோம். பாருங்க, அந்த கழுதை குட்டியோட வாழ்க்கையில அவர் ஒரு பர்பஸ் வச்சிருந்தாரு. நீங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அதுல அவர் அதன் மேல் ஏறி போனார். இயேசு ஏறுவதற்காக அந்த கழுதை வைக்கப்பட்டிருந்தது. இயேசு பிரயாணம் பண்ணுவதற்காக, இயேசு எருசலேமுக்குள்ள செல்வதற்காக அந்த கழுதை வைக்கப்பட்டிருந்தது. யோசிச்சு பாருங்க, சின்ன கழுதை மேலே அவர் அவ்வளவு பிளான் வச்சிருப்பாருன்னு சொல்லி சொன்னா, உங்க மேல என் மேல எப்படிப்பட்ட பிளான் வச்சிருப்பாரு? உன்னை என்ன அவர் எவ்வளவு நேசிச்சிருப்பாரு? உன்னை என்ன சும்மா அமிச்சிட்டு இருப்பாரா? கிடையவே கிடையாது. You have a plan on your life. Jesus have a plan on your life. உங்களுடைய லைஃப்ல நிச்சயமா ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அவர் உங்களை திட்டம் வைக்காம அவர் படைக்கவில்லை. அவர் உங்க மேல திட்டம் வைக்காம உங்களை அனுப்பவும் இல்லை. அதுதான் என் வேதம் சொல்லுகிற சத்தியம். ஒருவேளை அந்த திட்டத்தை நீங்கள் புரிந்து கொள்ளாமல் இருப்பீங்களா? நீங்க அதை யோசிச்சு பாருங்க. நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கிறது எல்லாத்துக்கும் ஒரு நிச்சயமான காரணம் உண்டு. எதுவுமே காரணம் இல்லாம நடக்கல. எந்த ஒரு மோசமான சம்பவம் நம்முடைய வாழ்க்கையில நடந்திருந்தாலும் அதெல்லாத்திற்கும் ஒரு சத்தியமான காரணம் உண்டு.
அந்த கழுதை கட்டப்பட்டிருந்ததுக்கு காரணம் உண்டு. ஏன்னு சொல்லி சொன்னா, அது கட்டவிழ்க்கப்பட்டிருந்ததுன்னா அது மேல வேற யாருன்னா ஏறிட்டு இருப்பாங்க. ஆனா இயேசுக்கு தேவை ஒருவரும் ஏறிராத ஒரு கழுதை குட்டி. அதனாலதான் அதை அவர் என்ன பண்ணாரு, ஓரமா வச்சிருந்தாரு, ஒரு பர்பஸ்க்காக வச்சிருந்தாரு. ஒருவேளை நீங்க தனிமையாக்கப்பட்டிருக்கீங்களா? உங்களுடைய ப்ராப்ளத்தை யாரும் புரிஞ்சுக்கலையா? உங்களுடைய காரியங்களை யாரும் தெரிஞ்சுக்கலையா? இல்ல இல்ல, நிச்சயமா இயேசுக்கு தெரியும். இயேசுடைய திட்டம் உங்க மேல இருக்குது. இந்த வசனத்தை பாருங்களேன், ரோமர் 8:28 அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படியும் அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. பாருங்களேன், சகலமும் அங்க வச்சுட்டாரு. பிளஸ் மைனஸ் அப் டவுனு, அதுக்கப்புறமா நீங்க அதுல எதை எதை சேர்க்கிறவங்க எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற நிறைகள் குறைகள், உங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு நாள் நாளைக்கு நாள் நீங்க இங்க போறீங்க, அங்க வரீங்க, இந்த நபரை பாக்குறீங்க, அந்த நபரை பாக்குறீங்க, இந்த சர்ச்சைக்கு போறீங்க, இந்த மினிஸ்ட்ரி இன்வால்வ் ஆகுறீங்க, இதை பண்ணுங்க, எல்லாத்துக்கும் ஒரு திட்டம் இருக்குது. உங்களை ஏமாத்தி இருக்கிறாங்களா? அது நன்மைக்கு தான், அது தேவனுடைய திட்டம் தான். ஏன்னு சொல்லி சொன்னா சகலமும் நன்மைக்கு ஏதுவாக தான் நடக்குது, ஒன்றும் குறைவாக இல்லை. அந்த வசனத்தை நீங்க என்ன பாருங்க, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு. இதுவரை உங்க வாழ்க்கையில பல காரியங்கள் நீங்க பட்டு வந்திருக்கிறீங்களா? பல பாடுபட்டு வந்திருக்கீங்களா? எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் நன்மைக்கே. நம்மளுடைய குறைவுகள் எல்லாமே நன்மைக்கு தான். ஏன்னு சொல்லி சொன்னா அதுலதான் கர்த்தருடைய நாம மகிமைப்படும். அதுலதான் தேவனை நம்ம தேடுவோம். நம்மளை சுத்தி எல்லாமே பிளஸ்ஸா இருந்துச்சுன்னா நம்ம தேவனை விட்டுருவோம். நமக்கு குறைகள் வழியா தேவன் நம்ம நடத்தும் போதுதான் எப்பேற்பட்ட தேவனுக்கு முன்பாக நாம் இருக்கிறோம் என்பதை நம்ம அறிந்து கொள்வோம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில குறைவுகள் மத்தியில போறீங்களா? இந்த குறைவுக்கு காரணம் என்னன்னு கண்டுபிடிங்க. தேவனே, இந்த குறைவுல உங்களுடைய நாமத்தை நான் எப்படி மகிமைப்படுத்துறது, இது மூலியமா நீங்க எனக்கு என்ன கத்து கொடுக்கிறீங்கன்றத நீங்க ஆண்டவரத்துல கேட்டு பாருங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களுக்கு பதில் சொல்லுவார். கடைசியா நான் சொல்லி முடிக்கிறேன். இந்த கழுதை குட்டியை குறித்து தேவன் முன்பே வேதத்தில் எழுதி வைத்திருந்தார். பாருங்க, மார்க்கு தான் சுவிசேஷ புஸ்தகத்துல முதல்ல எழுதினாரு. ஆனா மார்க்குக்கு முன்னாடி சகரியா தீர்க்கதரிசி முன்னாடி எழுதிட்டாரு. நீங்க வாசிச்சீங்கன்னா சகரியா 9:9 சீயோன் குமாரத்தியே மிகவும் களிகூரு, எருசலேம் குமாரத்தியே கெம்பீரி, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார், அவர் நீதி உள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாழ்மையுள்ளவரும், கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மரியின் மேலும் ஏறி வருகிறார்கள். பாருங்களேன், இந்த கழுதை குட்டியை குறிச்சு தீர்க்கதரிசி எழுதியிருக்கிறாரு. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த தீர்க்கதரிசி எழுதியிருக்கிறாரு. நான் உங்களிடத்துல கேட்கிறேன், உங்களை குறித்து ஆண்டவர் என்ன எழுதி வச்சிருக்கிறாரு? நீங்க என்னைக்குன்னா அதை கண்டுபிடிக்க ட்ரை பண்ணிருக்கீங்களா? இந்த வேதத்துல தேடி இருக்கீங்களா? பாத்தீங்களா, கழுதை குட்டியை குறிச்சே இவர் எழுதி வைக்கிறவர் என்னன்னு சொல்லி சொன்னா, உன்னை என்னைய குறிச்சு என்ன எழுதி வச்சிருக்கிறாரு? நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க.
வேதத்துல உங்களை குறித்து எழுதப்பட்டிருக்குது. இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாமே உங்களுக்காக, இந்த வசனங்கள் எல்லாமே உங்களுக்காக. இதுக்கு பேரு லவ் லெட்டர். இந்த பைபிள் பேரு லவ் லெட்டர். என்னன்னு சொல்லி சொன்னா, ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைக்கு எழுதின லவ் லெட்டர். அந்த லவ் லெட்டர் அவர் எப்படி எழுதினாருன்னு சொல்லி சொன்னா, தன்னுடைய ஆணி பாய்ந்த கரங்கள்ல, ரத்தம் படிந்த கரங்கள்ல அவர் எழுதி கொடுத்திருக்கிறாரு. அதுக்கு பேர் தாங்க இந்த லவ் லெட்டர். இதை எத்தனை பேர் நீங்க படிக்கிறீங்க? இதை நீங்க எப்படி படிக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. அந்த கழுதை குட்டியை குறித்தே அவர் எழுதி வைத்திருப்பாருன்னு சொல்லி சொன்னா, உன்னையும் என்னையும் குறித்து அவர் எழுதாம இருப்பாரா? நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க, எந்த ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில தேவன் என்ன எழுதி வைத்திருக்கிறார் என்பதை கண்டுபிடிக்கிறானோ அவனே வாழ்க்கையில வெற்றி உள்ளவனாக மாறுவான். அவனே வாழ்க்கையில ஜெயிப்பான். மத்தபடி வேற யாரும் இல்ல. நான் இன்னைக்கு எழுந்து இன்னைக்கு 2 அதிகாரம் படிக்கணும் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி படிச்சுட்டு போயிருந்தேன்னு சொன்னா பிரயோஜனமே இல்லை. ஆனா இந்த வாக்குத்தத்தங்கள் எனக்காக எழுதப்பட்டிருக்கிறது. இதுல இருக்கிற அட்வைஸ் எனக்காக, இதுல இருக்கிற காரியங்கள்லாம் எனக்காக. நான் என்னுடைய வாழ்க்கையை சரியா வடிவமைக்கணும், ஒரு தரிசனத்தோடு கூட வாழணும், தேவன் என்னை குறித்து வைத்திருக்கிற திட்டங்களை நான் புரிந்து கொள்ளணும்னு சொல்லி நீங்க முயற்சிப்பீங்கன்னு சொல்லி சொன்னா, நீங்க எப்படி பைபிள் படிக்கிறீங்க? நாளை யோசிச்சு பாருங்க. உங்களுடைய பைபிள் ரீடிங் எப்படி இருக்குது? ஏதோ ஏனோ தானு படிக்கிறீங்களா? ஒரு நாளைக்கு நீங்க எவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்றீங்க பைபிள்ல? யோசிச்சு பாருங்க. கழுதை குட்டியை குறித்து அவர் எழுதி வைத்திருக்கிறார். உண்மையை என்னையும் குறித்து எழுதி வைக்க மாட்டாரா? நீங்க அதை கண்டுபிடிங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். என்னைக்கு நீங்க அந்த காரியங்களை கண்டுபிடிக்கிறீங்களோ நிச்சயமாவே அன்னைக்கு தான் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில தேவன் வைத்திருக்கிற திட்டத்தை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். அன்புள்ள பிதாவே, இந்த இரவுவேளைக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை பார்ப்பதற்கும் நேசிப்பதற்கும் ஆண்டவரே, இவர்களிடத்துல வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வதற்கும் ஆராதனை ஆண்டவரே மூலமா உம்மை மகிமைப்படுத்துவதற்கும் கர்த்தர் செய்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய வல்லமையுள்ள வார்த்தைகள் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் ஆண்டவரே இன்றைய இருதயத்துல ஊடுருவி செல்லட்டும் ஆண்டவரே அப்பா. இவர்களை கர்த்தர் ஆண்டவரே ஆண்டவரே இப்பொழுது விடுதலையாக்கும்படியா ஜெபிக்கிறேன். இன்னும் உமக்குள்ள வளர்ந்து சுகித்து ஆண்டவரே கிறிஸ்துக்குள்ளாக ஆழமும் அகலமும் நீளமும் உயரத்திலும் ஆண்டவரே வளர்ந்து இவர்கள் பெருகத்தக்கதாய் நான் ஆசீர்வதிக்கிறேன் தகப்பனே. பிதா குமாரன் பரிசுத்தாவினால் நான் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஒருவேளை இந்த ஜெபத்தை அட்டன் பண்ண முடியாம இருக்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். அவர்கள் மேலும் இந்த ரத்தத்தை நான் வைத்து ஜெபிக்கிறேன் தகப்பனே. கர்த்தருடைய கரம் பாதுகாத்துக் கொள்ளட்டும், பலப்படுத்தட்டும். தொடர்ந்து இந்த ஊழியத்தை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த அடிமையும் ரத்த கோட்டைகளாக மூடி மறைத்துக் கொள்ளுங்க. இந்த வேலைகளை சரியாக செய்ய எனக்கு கிருபை செய்ய முடியாது ஜெபிக்கிறோம். துதிகன மகிமையாக ஒருவருக்கே செலுத்தி ஜெபிக்கிறோம். இயேசுவின் ஜெபிக்கிறோம் பரிசுத்தமான இரக்கமுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.